Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு, ரெண்டுமே கண்ணு மாடு, தெளிவான மாடுகள். ஒரு கம்மியான விலையில் பெருங்கூட்டான மாடு ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதாவது இந்த மாடு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. ரெண்டு மாடுமே கண்ணு மாடு. நீங்கள் பார்க்க போகிற செம்பூத்து காரி மாடு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு ரெண்டு நாளே ஆகுனா இன்னும் சீம்பால் மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடு, மடியாம் போர்சுவாருங்க. நல்ல அருமையான மாடுங்க. நல்ல தோல் நைஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. செவல மாடும் தெளிவான மாடு. ரெண்டு மாடுமே சுழி சுத்தமான மாடுங்க. கறவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத தெளிவான மாடுகள். நல்ல மடிகாம்போர்ஸில் மடி செட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு போகிற பார்த்துட்டு இருக்க மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டையில் ஒரு பயங்கரமான நல்ல ஒரு அழகுல இப்போ மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மடியாம்போர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலே தெரியுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. மாடு ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா கண விற்கிற மாதிரி இருக்குது. அறுபத்தி மூணு ரூபா விலை சொல்கிறீங்கிற டவுட் உங்களுக்கு வருங்க. இந்த மாட்டில் மூணு காம்பில் மட்டும்தான் பால் வருங்க. ஒரு காம்பில் பால் வராதுங்க. மூணு காம்புலையுமே மாடு பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டருக்கு கறக்குமுங்க. கண்டிப்பாக கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடு. மாடு எந்த அளவுக்கு ஒரு லட்சணத்தில் மடியாம்போர்ஸில் விற்பனைக்காக இருக்குதுன்னு பாருங்கள். ம கொம்பு சைஸு தலையாகட்டும் நம்ம எதுலேயுமே மாட்டை வந்து இதுதான் குறைன்னு சொல்ல முடியாதுங்க. தெளிவான மாடு. அறுபத்தி மூணாயிரம் மட்டுமே சொல்கிறோமுங்க. மாட்டில் மற்றபடி எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. அந்த காம்புமே பார்த்தீங்கன்னா பிறவியிலிருந்தே அந்த ஒரு காம்பில் மா தலைச்சாணியத்துலேருந்தே பால் வரலைங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் மாட்டில் இல்லைங்க. மாடு ஹெவி சைஸ் மாடுங்க. ரொம்பவுமே விலை பார்த்தீங்கன்னா நம்ம அறுபத்தி மூணாயிரம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறோமுங்க. பால் பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு கிடேரி கண்ணுங்க. எல்லாமே இந்த மாட்டில் ப்ளஸ் தானுங்க. எந்த ஒரு மைனஸுமே சொல்ல முடியாதுங்க. பால் மூணு காம்பில் மட்டும்தான் வரும். அது எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மற்றபடி மாட்டிலாம் நீங்கள் பிடிக்கிறதாகட்டும் தண்ணி தீவனம்லாம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மற்றபடி மாட்டில் எந்த ஒரு தவறும் இல்லைங்க. ரெண்டாவது பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவல மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. காம்புலேயே நாலு காம்புலேயும் பால் வருங்க. மாடு சுழி சுத்தமான மாடு. நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணி தீவனம் எடுத்துக்கோங்க. மாடு கொஞ்சம் இளைச்சி கிடக்குதுங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது அறுபத்தி ஒரு ரூபா சொல்கிறோங்க. சொல்லியிருக்கிற அந்த அறுபத்தொரு ரூபா விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். மாடு நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இந்த மாடுமே பார்த்தீங்கன்னா கண்ணு கிடேரி கண்ணு தான். கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. மற்றபடி மாடு தண்ணி தீவனத்துக்காகட்டும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ரெண்டு மாடுமே. இந்த ரெண்டு மாட்டோட விலையுமே நம்ம ரொம்பவுமே கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோமுங்க. சொல்லியிருக்கிற விலையுமே நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி மாட்டில் எதுவும் சந்தேகம்னாலும் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. மேக்ஸிமம் நம்ம எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவோங்க. வேறு எதுவும் டீட்டெயில் வேணுனாலும் நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.